श्रीचक्रराजसिंहासनेश्वरी श्रीललिताम्बिकये।
வணக்கம். 12 ராசிக்காரர்களுக்கான ஆவணி மாதத்தின் பொதுவான ராசி பலன்களை இப்போ நம்ம பார்ப்போம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதுமே ஒரு நன்மையான மாதமாகவே இருக்கும். பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்தவரை ஒரு ஏற்றகரமான மாதம் அப்படின்னு இந்த மாதத்தை சொல்லலாம். ஒரு சிலர் தங்கள் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக நல்ல செய்திகளையோ அல்லது தகவல்களையோ பெறுவார்கள். ஒரு சில பெரியவர்கள் தங்களுடைய பேர குழந்தைகளுக்காக சுப செலவுகள் செய்வார்கள். சில பெரியவர்கள் தங்களுடைய பேர குழந்தைகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பினையும் இப்பொழுது பெறுவார்கள். உங்கள் ராசியை சார்ந்த பலர் பூர்வீக சொத்தால் மிகுந்த நன்மைகளை பெறுவார்கள். ஒரு சிலருக்கு அயல்நாடு அல்லது அயல் மாநிலத்தில் உள்ளவர்களின் தொடர்பால் மிகுந்த நன்மைகளையோ அல்லது லாபங்களையோ பெறுவார்கள். உங்கள் ராசிக்கு ஆறாம் பாவத்தில் கேது பகவான் இருந்து கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் அதிகமான வெற்றிகளை இப்பொழுது பெற்றுத் தருவார். ஆனாலும் உங்கள் ராசிக்கு 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு சிறு சிறு செலவினங்களை ஏற்படுத்தக்கூடும். உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டு அதிபதியாகிய சனீஸ்வர பகவான், அதாவது உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதியாகிய சனீஸ்வர பகவான் வக்கர நிலையில் இருப்பதால் உங்கள் ராசியை சார்ந்த சொந்தமாக தொழில் செய்பவர்களுக்கும் வேலை பார்ப்பவர்களுக்கும் வேலை பளு சற்று அதிகமாகவே இருக்கும். வேலையிலையோ அல்லது தொழிலையோ ஒரு கம்ஃபர்டபிலிட்டி சற்று குறைவாகவே இருக்கும். எனவே இந்த மாதம் முழுவதுமே நவகிரக சனி பகவான் மற்றும் ராகு பகவான் வழிபாட்டினை மேற்கொள்ளுங்கள். குறிப்பாக தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிகமான நன்மைகளை நீங்கள் பெற விரும்பினால் விழுப்புரத்திற்கு அருகே உள்ள திருவக்கரையில் உள்ள சந்திரமௌலீஸ்வரர் கோவிலுக்கு சென்று தீபமேற்றி காளியை முதலில் வழிபடுங்கள். சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபட்ட பின்பு அங்குள்ள நவகிரகத்தில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமேற்றி அர்ச்சனை செய்து வணங்கி வாருங்கள். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் அனுகூலமான பலன்களை நீங்கள் பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்கள் ராசியை சார்ந்த சிலருக்கு அதிகமான வெளியூர் பயணங்கள் ஏற்படும். உங்கள் ராசியை சார்ந்த சிலருக்கு புதிய வேலை அமையக்கூடும். உங்கள் ராசியை சார்ந்த சிலர் பூமி அல்லது வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக சுப செலவுகள் செய்வார்கள். மூத்த வழி சகோதர உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு தக்க சமயத்தில் இந்த மாதம் உதவுவார்கள். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் பாவத்தில் கேது பகவான் இருப்பதால் உங்கள் குழந்தைகளுக்காக சில செலவுகளை இந்த மாதம் நீங்கள் மேற்கொள்ள நேரிடும்.
உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டு அதிபதியாகிய சனீஸ்வர பகவான் வக்கர நிலையில் தற்போது இருப்பதால் உங்கள் ராசியை சார்ந்த சொந்தமாக தொழில் செய்பவர்களுக்கும் வேலை பார்ப்பவர்களுக்கும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இது ஒரு மீடியமான பீரியட் அப்படின்னு தான் சொல்லலாம். உழைப்புக்கேற்ற பலன் கிடைப்பது சற்று அரிதாகவே இந்த மாதம் உங்களுக்கு இருக்கக்கூடும். மேலும் வருகின்ற 25/8/2024 முதல் 16/9/2024 வரை உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் கன்னி ராசியில் நீச்சம் பெறும் நிலையில் இருக்கப் போவதால் எந்த ஒரு செயலையும் சிந்தித்தே செயல்படுத்தவும், பொறுமையாக செயல்படுங்க. மேலும் ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் நீச்சம் பெறும் நிலையில் இருக்கப் போவதால் இந்த மாதம் வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர பகவான் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அதில் நன்மைகளை நீங்கள் காணலாம். மேலும் உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டு அதிபதியாகிய சனீஸ்வர பகவான் வக்கர நிலையில் இருப்பதால் நவகிரக சனீஸ்வர வழிபாட்டையும் இந்த மாதம் சனிக்கிழமை தோறும் மேற்கொள்ளுங்கள். அதிகமான நன்மைகளை நீங்கள் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெற விரும்பினால் ஒரு முறை விழுப்புரத்திற்கு அருகே உள்ள திருவக்கரையில் உள்ள சந்திரமௌலீஸ்வரர் கோயிலுக்கு சென்று காளியை வழிபட்டு வாருங்கள். பின்பு சிவன் பெருமானையும் அம்பாளையும் வழிபட்டு அங்குள்ள நவகிரக சனீஸ்வர பகவானை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வாருங்கள். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் அதிகமான நன்மைகளை பெறலாம். மிதுனராசி நேயர்களே, இந்த ஆவணி மாதத்தில் உங்கள் ராசியை சார்ந்தவர்களில் சிலர் சில வேலை மாறுதல்களை சந்திப்பார்கள். ஒரு சிலர் தங்களுடைய வாழ்க்கை துணைவருக்காக சில செலவுகளையும் செய்வார்கள். மேலும் பூர்வீக சொத்தால் சில நன்மைகளை பெறுவதற்காக சிலர் செலவுகள் செய்வார்கள். சிறுதூர பயணத்தால் அதிகமான நன்மைகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாகும். உங்கள் ராசியை சார்ந்த பலர் தொழில் அல்லது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக வெளியூர் அல்லது வெளிநாடு பயணங்களை மேற்கொள்வார்கள். அதனால் அவர்கள் நன்மையை பெறுவார்கள். வருகின்ற 25/8/2024 முதல் உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டு அதிபதியாகிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 4ஆம் பாவமாகிய கன்னியில் நீச்சம் பெறும் நிலையில் இருக்கப் போவதால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த மாதத்தில் நீங்கள் சில செலவுகளை மேற்கொள்வீர்கள். மேலும் உங்கள் ராசிக்கு 6 மற்றும் 11ஆம் வீட்டு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் வருகின்ற 26/8/2024 முதல் உங்கள் ராசியிலே வந்து இருக்கப் போகிறார். எனவே நீங்கள் செய்கின்ற முயற்சிகளில் வெற்றி பெறவும், காரிய தடைகள் அகலவும், உடல் நலம் பெறவும் இந்த மாதத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் நவகிரக செவ்வாய் வழிபாட்டினை மேற்கொள்ளுங்கள். மேலும் உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டு அதிபதியாகிய சுக்கிரன் நீச்சம் நிலையில் இருக்கப் போவதால் இந்த மாதம் முழுவதும் வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். மேலும் உடல் நலம் பெறுவதற்கும் காரிய வெற்றிகள் பெறுவதற்கும் ஒரு முறை வைத்தீஸ்வரன் கோவில் சென்று சிவபெருமானையும் செவ்வாய் பகவானையும் தன்வந்திரி பகவானையும் அர்ச்சனை செய்து வணங்கி வாருங்கள். நன்மைகள் உண்டாகும். ராசி நேயர்களே, இந்த ஆவணி மாதத்தில் சில நன்மையான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக உங்கள் ராசியை சார்ந்த திருமண வயதில் உள்ளவர்களுக்காக செய்யக்கூடிய திருமண முயற்சிகளில் சாதகமான பதிலை நீங்கள் இப்பொழுது எதிர்பார்க்கலாம்.
உங்கள் ராசியை சார்ந்த சிலர் குழந்தைகளுக்காக சில செலவுகளை செய்வார்கள். ஒரு சிலருக்கு வீடு அல்லது வேலை மாற்றம் பற்றிய சிந்தனைகள் இந்த மாதத்தில் இருக்கக்கூடும். தந்தை வழி உறவில் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் மிகுந்த நன்மைகளை நீங்கள் பெறலாம். உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 12ஆம் வீட்டு அதிபதியாகிய புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் பாவமாகிய சிம்ம ராசியில் இருப்பதால் பொறுமையாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்ளவும். ஒரு சிலர் பூமி அல்லது வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக சில செலவுகளை இந்த மாதத்தில் மேற்கொள்வார்கள். உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டு அதிபதியாகிய சனீஸ்வர பகவான் வக்கர நிலையில் இருப்பதால் இந்த மாதத்தில் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவான் வழிபாட்டினை மேற்கொள்ளுங்கள். மேலும் உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டு அதிபதியாகிய புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் பாவத்தில் வந்து இருப்பதால் இந்த மாதத்தில் புதன்கிழமை தோறும் நவகிரக புத வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் மிகுந்த நன்மைகளை நீங்கள் பெறலாம். சிம்மராசி நேயர்களே, இந்த ஆவணி மாதத்தில் பெற்ற குழந்தைகளின் வளர்ச்சியை பார்த்து மிகுந்த மகிழ்ச்சி அடையப் போகிறீர்கள். குடும்பத்திற்காக செலவுகள் செய்யப் போகிறீர்கள். காலமறிந்து திட்டமிட்டு செயல்படப் போவதால் காரிய வெற்றிகளை பெறப்போகிறீர்கள். ஆனாலும் உடல் நலனில் சிறிது கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மாதம் பெண்களின் அனுகூலமும் ஆதரவும் உங்களுக்கு சற்று அதிகமாகவே கிடைக்கும். பொறுமையாக பேசி நிதானமாக செயல்படுவதன் மூலம் பிறரின் நன்மதிப்பை நீங்கள் பெறலாம். உங்கள் ராசியை சார்ந்த சிலருக்கு நன்மையான வேலை மாற்றங்கள் கிடைக்கக்கூடும். உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 10ஆம் வீட்டு அதிபதியாகிய சுக்கிரன் வருகின்ற 25/8/2024 முதல் உங்கள் ராசிக்கு 2ஆம் பாவமாகிய கன்னி ராசியில் நீச்சம் பெறும் நிலையில் இருக்கப் போகிறார். அதுவும் இந்த தமிழ் மாதம் முழுவதும் அவர் நீச்சம் பெறும் நிலையிலே இருப்பார். எனவே வேலை மற்றும் குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு முடிவு எடுப்பதற்கு முன்பு ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுங்கள். உங்கள் ராசிக்கு 6 மற்றும் 7ஆம் வீட்டு அதிபதியாகிய சனீஸ்வர பகவான் வக்கரம் பெற்ற நிலையில் இருப்பதால் காரிய தடைகள் அகலவும் பிறரை வெற்றி கொள்ளவும் இந்த மாதம் முழுவதும் சனிக்கிழமை தோறும் நவகிரக சனி பகவான் வழிபாட்டினை மேற்கொள்ளுங்கள். தடைகள் அகலும். மேலும் உங்கள் ராசிக்கு 8ஆம் பாவமாகிய மீனத்தில் ராகு பகவான் இருக்கிறார். எனவே ஒரு முறை விழுப்புரத்திற்கு அருகே உள்ள திருவக்கரையில் உள்ள சந்திர மௌலீஸ்வரர் கோவிலுக்கு சென்று தீபமேற்றி காளியை வழிபடுங்கள். பின்னர் சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபட்டு அதற்கு பின்பு அங்குள்ள நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டு வாருங்கள். தடைகள் அகலும், நன்மைகள் நீங்கள் சற்று அதிகமாகவே காணலாம். கன்னிராசி நேயர்களே, இந்த ஆவணி மாதத்தில் உங்களுடைய குழந்தைகளின் உயர் கல்விக்காக செலவுகள் செய்யப் போகிறீர்கள். உங்கள் ராசியை சார்ந்த சொந்தமாக தொழில் செய்பவர்களுக்கு அலைச்சல் சற்று அதிகமாக இருக்கும். சகோதர வழி உறவினர்கள் உங்களுடைய தொழிலுக்கு உதவுவார்கள். தந்தையிடமும் குடும்பத்தாரிடமும் சற்று விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் மிகுந்த நன்மைகளை நீங்கள் பெறலாம். மேலும் அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று கவனமாக இருங்கள். மேலும் உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 9ஆம் வீட்டு அதிபதியாகிய சுக்கிரன் வருகின்ற 25/8/2024 முதல் உங்கள் ராசியிலே வந்து நீச்சம் பெறும் நிலையில் இந்த தமிழ் மாதம் முழுவதும் இருக்கப் போகிறார். மேலும் உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 8ஆம் வீட்டு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் வருகின்ற 26/8/2024 முதல் உங்கள் ராசிக்கு 10ஆம் பாவமாகிய மிதுனத்தில் வந்து இருக்கப் போகிறார். அவரும் இந்த தமிழ் மாதம் முழுவதும் உங்கள் ராசிக்கு 10ஆம் பாவத்திலே வந்து இருக்கப் போகிறார். எனவே குடும்பம் மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று கவனமாக இருங்கள். எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்பு ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து ஒரு முடிவை எடுங்கள். மேலும் இந்த மாதம் முழுவதும் நவகிரக சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பகவான் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் மிகுந்த நன்மைகளை நீங்கள் காணலாம். மேலும் நவகிரக சனீஸ்வர வழிபாடும் உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை இந்த மாதம் பெற்றுத்தரும். துலாம் ராசி நேயர்களே, இந்த ஆவணி மாதத்தில் எதிர்பாராத சில நன்மைகள் உங்களுக்கு நடைபெறக்கூடும். போட்டியாளர்களை வெல்லக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு இருக்கக்கூடும். குழந்தைகளுக்காக செலவுகள் செய்வீர்கள். வாழ்க்கை துணைவரின் அன்பும் அனுகூலமும் இந்த மாதம் சற்று அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் தந்தை வழியில் நன்மைகள் பெறுவதற்கும் அரசு வழியில் அனுகூலத்தை பெறுவதற்கும் அதிகமான தடைகளை இந்த மாதத்தில் நீங்கள் சந்திப்பீர்கள். மேலும் உங்களுடைய மூத்த வழி சகோதர உறவினரின் அனுகூலம் இந்த மாதம் சற்று குறைவாக உங்களுக்கு கிடைக்கக்கூடும். வருகின்ற 25/8/2024 முதல் உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமாகிய கன்னிராசியில் நீச்சம் பெறும் நிலையில் இருக்கப் போவதால் காரிய தடைகளை சந்திப்பீர்கள். எனவே காரிய தடைகள் அகலவும் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறவும் இந்த மாதம் ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரிய பகவான் வழிபாட்டினையும் வெள்ளிக்கிழமை தோறும் நவகிரக சுக்கிரன் வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். தடைகள் அகன்று வாழ்வில் நன்மைகள் நீங்கள் பெறலாம். விருச்சிகராசி நேயர்களே, இந்த ஆவணி மாதத்தில் அதிகமான நன்மைகள் உங்களுக்கு நடைபெறக்கூடும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும், எண்ணங்கள் நிறைவேறும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உங்களுடைய மனைவியின் ஆதரவும் அனுகூலமும் சற்று அதிகமாகவே இந்த மாதத்தில் கிடைக்கும். உங்கள் ராசியை சார்ந்த மாணவர்களில் பலருக்கு உயர்கல்வி பெறக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். சொந்தமாக தொழில் செய்பவர்களுக்கு ஒரு ஏற்றகரமான மாதம் அப்படியே அந்த மாதத்தை சொல்லலாம். அவர்களுக்கு லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அதே போன்று வேலை பார்ப்பவர்களுக்கும் ஒரு யோகமான மாதமாகவே இந்த மாதம் இருக்கக்கூடும். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும்.
உங்களுடைய நண்பர்களும் மூத்த வழி சகோதர உறவினர்களும் தக்க சமயத்தில் உதவுவார்கள். ஆனாலும் உங்கள் ராசியை சார்ந்த சிலருக்கு பூமி அல்லது தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில செலவுகளும் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கக்கூடும். கலத்திரசானாதிபதியாகிய சுக்கிர பகவான் வருகின்ற 25.08.2024 முதல் உங்கள் ராசிக்கு 11ஆம் பாவமாகிய கன்னி ராசியில் நீச்சம் பெறும் நிலையில் இந்த தமிழ் மாதம் முழுவதும் இருக்கப் போகிறார். எனவே வாழ்க்கை துணைவரை அனுசரித்து செல்வதன் மூலம் குடும்பத்தில் நீங்கள் மகிழ்ச்சி காணலாம். மேலும் அதிகமான நன்மைகள் பெறுவதற்கு நீங்கள் இந்த மாதம் வெள்ளிக்கிழமை தோறும் நவகிரக சுக்கிர வழிபாட்டையும் சனிக்கிழமை தோறும் நவகிரக சனீஸ்வர வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். வாழ்வில் தடைகள் நீங்கி நன்மைகளை பெறலாம். தனுசு ராசி நேயர்களே, இந்த ஆவணி மாதத்தில் உங்கள் ராசியை சார்ந்த சிலருக்கு பூமி அல்லது வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக சுப கடன்கள் உருவாகும். சக போட்டியாளர்களை வெற்றி கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கக்கூடும். குழந்தைகளுக்காக சுப செலவுகள் செய்வீர்கள். காலமறிந்து செயல்பட போவதால் காரிய வெற்றிகளை பெறப்போகிறீர்கள். இளைய வழி சகோதர உறவுகளுக்காக சில செலவுகள் செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கக்கூடும். உங்கள் ராசியை சார்ந்த சிலர் அறிமுக திருமணம் செய்து கொள்வார்கள். குறிப்பாக தந்தை வழியின் அனுகூலத்தை பெறுவதில் சில தடைகளை இந்த மாதத்தில் நீங்கள் சந்திக்கலாம். உங்கள் ராசிக்கு 6 மற்றும் 11ஆம் வீட்டு அதிபதியாகிய சுக்கிர பகவான் வருகின்ற 25.08.2024 முதல் உங்கள் ராசிக்கு 10ஆம் பாவமாக கன்னி ராசியில் நீச்சம் பெற்ற நிலையில் கேது பகவானுடன் இணைந்து இருக்கப் போவதால் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில காரிய தடைகளை நீங்கள் சந்திப்பீர்கள். இந்த மாதத்தில் அதிகமான நன்மைகள் பெறுவதற்கும் தடைகள் நீங்கி வாழ்வில் நன்மைகள் பெறுவதற்கும் வெள்ளிக்கிழமை அன்று நவகிரக சுக்கிர வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். மேலும் கேது பகவான் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நீங்கள் வாழ்வில் தடைகள் நீங்கி உயர்நிலை பெறலாம். மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதனாகிய சனீஸ்வர பகவான் வக்கர நிலையில் இருப்பதால் உங்கள் முயற்சிகளில் அவ்வப்போது சிறு சிறு தடைகளை சந்திப்பீர்கள். வரவை விட செலவு சற்று அதிகமாக உங்களுக்கு இருக்கக்கூடும். குழந்தைகளுக்காக சுப செலவுகள் செய்வீர்கள். பொறுமையாக பேசுவதன் மூலம் காரிய வெற்றிகளை நீங்கள் பெறலாம். மேலும் தந்தை மற்றும் மனைவி வழி உறவில் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் மிகுந்த நன்மைகளை நீங்கள் பெறலாம். பூர்வீக சொத்தால் அதிகமான நன்மைகள் பெறுவதற்கு நீங்கள் அதிகமான முயற்சிகள் இந்த மாதம் எடுக்க வேண்டியிருக்கும். மேலும் உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டு அதிபதியாகிய சுக்கிரன் வருகின்ற 25.8.2024 முதல் உங்கள் ராசிக்கு 9ஆம் பாவமாகிய கன்னியில் நீசம் நிலையில் கேதுடன் இணைந்து இருக்கப் போவதால் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக அதிகமாக முதலீடு செய்யக்கூடிய நிலைமை உங்களுக்கு உண்டாகும். எனவே இந்த மாதத்தில் அதிகமான நன்மைகள் நீங்கள் பெறுவதற்கு நவகிரக சுக்கிர வழிபாடும் நவகிரக சனீஸ்வர பகவான் வழிபாடும் உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை உண்டாக்கும். கும்பராசிக்காரர்களே, உங்கள் ராசிநாதனாகிய சனீஸ்வர பகவான் வக்கர நிலையில் இருப்பதால் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் இந்த மாதம் சில தடைகளை சந்திப்பீர்கள். அதே போன்று உங்கள் எண்ணங்கள் நிறைவேறுவதிலும் சிறு தடைகள் ஏற்படக்கூடும். ரெண்டில் உள்ள ராகு உங்களுக்கு பண தேவையை ஏற்படுத்துவார். உடல் நலனில் சிறிது கவனம் எடுத்துக்கொள்ளவும். ஒரு சிலர் அசையா சொத்துக்கள் மூலம் சில நன்மைகளை பெறுவார்கள். ஒரு சிலருக்கு மனைவி மூலம் சில நன்மைகள் உண்டாகக்கூடிய காலமாக இந்த மாதம் இருக்கக்கூடும். ஆனாலும் குழந்தைகளுக்காக சில செலவுகள் செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கக்கூடும். சொந்தமாக தொழில் செய்பவர்களும் வேலை பார்ப்பவர்களும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது முடிவுகளை எடுக்க விரும்பினால் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்தே ஒரு முடிவை எடுக்கவும். மேலும் உங்கள் ராசிக்கு 4 மற்றும் 9ஆம் வீட்டு அதிபதியாகிய சுக்கிரன் வருகின்ற 25/8/2024 முதல் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமாகிய கன்னி ராசியில் நீச்ச நிலையில் வந்து அமரப்போகிறார். அவர் இந்த தமிழ் மாதம் முழுவதும் கன்னி ராசியில் நீச்ச நிலையில் இருப்பார். மேலும் கேதுவுடன் இணைந்து இருக்கப் போகிறார். எனவே இந்த காலத்தில் பெற்றோர்களின் அனுகூலத்தை நீங்கள் பெறுவது சற்று கடினமாகவே இருக்கும். ஒரு சிலர் தங்களுடைய பெற்றோர்களுக்காக சில செலவுகள் செய்யக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கக்கூடும். இந்த மாதத்தில் நீங்கள் அதிகமான நன்மைகள் பெறுவதற்கு வெள்ளிக்கிழமை தோறும் நவகிரக சுக்கிர வழிபாட்டையும் ராகு பகவான் வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். தடைகள் நீங்கி ஓரளவுக்கு நன்மைகள் உங்களுக்கு உண்டாகக்கூடும். மீனராசிக்காரர்களே, உங்கள் தந்தையின் அனுகூலத்தையும் ஆதரவினையும் சற்று அதிகமாகவே இந்த ஆவணி மாதத்தில் பெறப்போகிறீர்கள். வாழ்க்கை துணைவரின் உதவியும் கிடைக்கும். கூட்டுத் தொழிலில் இருப்பவர்களுக்கு ஒரு நன்மையான மாதம் அப்படின்னு இந்த மாதத்தை சொல்லலாம். பூமி அல்லது வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக ஒரு சிலர் செலவுகள் செய்வார்கள். சிலருக்கு புதிய உத்தியோகம் அமையக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கக்கூடும். மேலும் நல்ல சந்தர்ப்பங்கள் அமைவதால் நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் நீங்கள் வாழ்வில் ஒரு உயர்நிலை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் உண்டாகும். மூத்தவர்களுக்காக சில செலவுகள் செய்யக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கக்கூடும். உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 8ஆம் வீட்டு அதிபதியாகிய சுக்கிரன் வருகின்ற 25/8/2024 முதல் உங்கள் ராசிக்கு 7ஆம் பாவமாகிய கலத்திரஸ்தானத்தில் வந்து அங்கிருக்கும் கேதுவுடன் அமர்ந்து இருக்கப் போகிறார். எனவே இந்த பீரியடில் வாழ்க்கை துணைவரிடம் அனுசரித்து செல்வதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சியை காணலாம். இந்த மாதத்தில் அதிகமான நன்மைகள் பெறுவதற்கு புதன்கிழமை தோறும் நவகிரக புதன் வழிபாட்டையும் வெள்ளிக்கிழமை தோறும் நவகிரக சுக்கிர வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். வாழ்வில் தடைகள் நீங்கி நன்மைகள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடும்.